மார்ச் 23, 2025 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 339 எழுத்தாளர் ஜானகி கிருஷ்ணனின் மொழிபெயர்ப்பு கட்டுரை தேவலோக பெண்களும் அந்தப்புரமும். மொழிபெயர்ப்பு இலக்கிய தொடரில் தேவலோக பெண்களும் அந்தப்புரமும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். பகுதி 4. மறுநாளிலிருந்து அரசனின் அரசவை மந்திரிகள், உயர் அதிகாரிகள் தங்கள் பரிஜனங்களுடன் வந்தபடி இருந்தனர். அந்தப்புரத்தின் பெண் பணியாளர்கள் அவர்களை வரவேற்று உபசரிக்க பலர் ஆயிரக்கணக்கான என்று கவியின் வர்ணனை நியமிக்கப்பட்டனர். அப்சர என்ற தேவலோக பெண்களே வந்தது போல இருந்ததாம். ஒவ்வொருவரும் தாங்களும் நன்றாக மலர்களாலும் வாசனை திரவியங்கள் பூசிக்கொண்டும் இருந்தனராம். கையில் சிசுவை நீராட்ட வாசனை பொருட்கள், பாத்திரங்களில் நிறைந்த கற்பூர துண்டங்கள், குங்குமம் போன்றவை மற்றும் பல பொருட்கள், வாசனை பொடிகள், எண்ணெய் போன்றவை இருந்தன. வெண்ணிறத்தில் பாக்கு, பாலி, தந்துர, தந்த சஃபர என்ற வெற்றிலையுடன் சேர்த்து தரும் தாம்பூலங்கள் 55 பொருட்கள் தாம்பூல பத்திரங்களுடன் சேர்த்து செய்யப்படுமாம். மெல்ல மெல்ல இந்த அளவற்ற சுதந்திரமும் கட்டுப்பாடில்லாத கொண்டாட்டமும் தன் நிலை மறந்த மரியாதை இல்லாத ஒரு கூட்டத்தை தோற்றுவித்து விட்டது போல ஆயிற்று. நாட்டியம் ஆடும் தேர்ந்த கலைஞர்களின் இடத்தில் தோன்றியபடி ஆடுபவர்கள் விருப்பமில்லாதவர்களை சபை நடுவே இழுத்து வந்து ஆடச் செய்வது, பலவந்தமாக கட்டி அணைத்து மற்றவர்களை சிரிக்க வைப்பது என்ற செயல்கள் அதிகரித்து சபையின் மதிப்பை குறைத்தது. மலையளவு பூக்கள் இறைந்தன. மது சாலைகள் போல மதுவை குடித்தனர். மது பாத்திரங்கள் நிரம்பி வழிந்தன. பாரிஜாத மலர்கள் தங்கள் சோபையை மணத்தை இழந்தன. நந்தனவனத்து மதிப்புமிக்க பாரிஜாதம் நந்தனவனம் தேவலோக உபவனம் போல மடிந்தது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது போல விஷமிகள் உள்ளே நுழைந்து பல துறவிகளையும் அரசு உயர் அதிகாரிகளையும் தூஷித்து சிரித்து மகிழ்ந்தனர். படகவாத்தியம் அலறியது. பட்டை பட்டையாக சந்தனத்தை நெற்றியில் அணிந்து கொண்டனர். சில குழந்தைகளின் அழுகை சத்தமும் மறுக்கும் குல பெண்களை பலவந்தப்படுத்துவதும் அதிகரித்தன. மங்களமான உற்சவமாக ஆரம்பித்தது அடக்க முடியாத அமங்கலமாக ஆயிற்று. இளவயதினர் காம்போஜ நாட்டு குதிரைகள் போல மலர் மாலைகளை அணிந்து தோன்றியபடி உடையணிந்து அடங்காத அடக்க முடியாத ஆட்டம் போட்டனர். சகல புத்திரர்களைப் போல சமமாக இருந்த தளத்தை வெட்டி உடைத்து விடுவது போல தங்கள் கால்களாலேயே நாசமாக்கினர். பூமி எப்படி தாங்கியதோ! ஆபூஷணங்களின் முத்துக்கள் உடைந்து விழுந்து இறைந்தன. சிந்தூரமும் வண்ண பொடிகளும் சபையை நிறைத்தன.
இரண்ய கர்ப்பன் பிரம்மாண்டத்தின் கபால சிரசிலிருந்து இறங்கி வந்து விட்டானோ என்பது போல இருந்தது. மந்தாகினி நதியின் மணல் போல மாளிகையின் அலங்கார வளைவுகளில் கட்டப்பட்டிருந்த திரைச்சீலைகளை உருவி புழுதி வார வீசினர். தாம்பூலங்களை கடித்து துப்பி சபையின் சுவர்களை அலங்கோலமாக்கி விட்டனர். பூ மாலைகள் மிதிப்பட்டு தாங்களே அதில் வழுக்கி விழுந்தனர். முதிய வேசிகள் தடுப்பவரின்றி உள்ளே வந்தனர். அவர்களுடன் சில வாத்தியங்கள் வாசிப்பவர்களும் தாளம் தவறியதை பொருட்படுத்தாமல் வாசித்தனர். வேணுவை சுருதியின்றி கேட்க கடோரமான சத்தமாக இசைத்தனர். தந்தி வாத்தியமான படகிகா தாசேனுமா என்ற சிறிய தாள வாத்தியம், வீணை போல குடம் கொண்ட சில வாத்தியங்கள் அலாபுகி என்ற வீணையை வாசித்தனர். டுண்டுண என்ற சம்பந்தமில்லாத ஒலி உடன் ஒலித்து மேலும் சூழ்நிலையை நாசமாக்கியது. காம்சிய கோசி பளிங்கு கிண்ணங்களால் ஆன வாத்தியம் ஜலதரங்கம் முறைப்படி இசைத்தால் சுனாதமாக ஒலிக்கக்கூடியது தன் பெருமையை இழந்தது போல ஒலி எழுப்பியது. தாளத்திற்கு இணைய கைகளால் சிலர் தாளம் போட்டனர். நகைகளின் உரசல் மேலோங்கி கேட்டது. சில ரசிகர்கள் ஆலாபனைகள் செய்தனர். சில விட புருஷர்கள் மட்டமான சொற்களால் சீண்டுவது போன்ற சில பாடல்களை பாடியபடி வந்தனர். கிடைத்த சந்தனம், அலங்கார பொருட்கள் அனைத்தையும் வாரி தங்கள் மேல் பூசிக்கொண்டு வளைய வந்தனர். ராகம் சிவந்த நிறம் சிந்தூரம் இறைந்து கிடந்தது போலவே அங்கு இருந்தவர்களின் ராகம் ஆசை என்ற உணர்வு கட்டுக்கடங்காமல் போனது. பாடியது ஆடியதும் நின்று ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டனர். கையில் கிடைத்த வாத்தியமோ குழலோ அதுவே ஆயுதமாக ஆனது. பிரியமாக பேசுவது போல பேசியவர்கள் வெறிகொண்டு வசை பாடியபடி வந்தனர். அழகோ ரசனையோ எதுவுமின்றி கொலைக்களம் போல ஆயிற்று. கலைந்த உடைகளும் அடிபட்டு கிழிந்த உத்திரியங்களுமாக இருந்த கூட்டத்தை காவலாளிகள் வந்து அடக்கினர். சிலர் அகப்பட்டதை சுருட்டி கொண்டு சென்றனர். தனம் நிறைந்த பாண்டங்கள் கவிழ்ந்து கிடந்தன. அரசன் பாதுகாத்து வைத்திருந்த பொக்கிஷம் அவர்களிடையே வினாடி நேரத்தில் அபகரிக்கப்பட்டன. அரசனே தலையிட்டு இந்த கொண்டாட்டத்தை முடித்து வைத்தான். அனைவரும் வெளியேறினர். மெல்ல மெல்ல சகஜ நிலை திரும்பியது. அரசன் தன் கம்பீரமான ஆளுமையால் அரசவையை சீராக்கி பழையபடி தன் நிலைக்கு திரும்பச் செய்தான். மெல்ல மெல்ல அரசு அதிகாரிகளும் உயர்நிலை காவலர்களும் தங்கள் பதவிக்கேற்ப அரசவையை சீர் செய்து அலங்கரித்து வைத்தனர். சிறுதுளி அங்காரம் சுடர் போல பிறந்த ராஜகுமாரனுக்கு காப்புகள் கட்டினர். கடுகை தலையில் வைத்து காப்பு கட்டினராம். கோரோசனையால் உடலில் பூச்சுக்கள் பூசியிருந்தனராம். சற்றே வளர்ந்த நிலையிலேயே சத்திர தேஜஸ் அரசனுக்குரிய கம்பீரம் தெரிகிறது என்று மகிழ்ந்தனர்.
ஹாட்டக என்ற மிக உயர்ந்த பொன்னால் கைகளில் கங்கணம் பூட்டினர். புலிநகங்கள் கொண்டு கழுத்தில் மாலையாக அணிவித்தனர். முதல் முதல் பேச்சு வந்த உடனேயே விதையில் முளை போல அர்த்தமற்ற மழலைகளை சத்தியவசனமாக ஓங்காரம் போல வர்ணித்து ஆர்ப்பரித்தனர். மென் சிரிப்பை பூ மலர்வது போல ரசித்தனர். உறவினர்கள் உள்ளன்புடன் போட்டி போட்டுக் கொண்டு வந்ததையும் அந்த மலர் வண்டுகளை கவர்ந்து இழுப்பது போல இழுத்தது என்று கவி வர்ணிக்கிறார். தாயாரிடம் முளைப்பாலில் வளர்ந்தான். பால் சிதறியது போல விட்டு விட்டு சிரிப்பதை வழக்கமாக கொண்டான். சிறு பற்கள் முளைத்து முகமாகிய கமலத்திற்கு அலங்காரமாக ஆயிற்று. தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு என்பது போல அந்த புற பெண்கள் பெருமையுடன் ராஜகுமாரனை பேணினர். காத்திருந்தது போல சற்று வளர்ந்த உடனேயே மந்திரி வர்க்கங்கள் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். ராஜகுமாரன் இனி அந்த புறத்தில் இருக்கலாகாது என்று நினைப்பவர்கள் போல இருந்தனர். தந்தையின் புகழ் போலவே அவனும் வளர்ந்தான். அரச வம்சத்துக்குரிய கம்பீரம் வர வளர்த்தனர். மிருகராஜனின் மகன் போல சிங்கத்தின் குட்டி கூட்டில் அடைத்து இருப்பது போல எங்கும் ஆயுதம் தரித்த காவல் வீரர்கள் சுற்றி நின்றனர். ஹர்ஷன் தாத்திரியின் கைவிரலை பற்றி கொண்டு 5 அடி வைத்தான். அந்த சமயம் மூத்தவன் ராஜவர்தனன் 6வது வயதை அடைந்தான். மகாராணி ராஜ்யத்தின் செல்வத்தை மேலும் கூட்டுவது போல அடுத்து கருத்தரித்தாள். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் பூதேவியை தாங்கியது போல என்று வர்ணிக்கிறார் கவி. பின்னால் ராஜஸ்ரீ என்றே அழைக்கப்பட இருக்கும் பெண் மகவை கருவுற்றாள். காலம் நிறைந்ததும் பிரசவ சமயம் நீர் நிறைந்த சரஸ் குளம், அதில் உட்பலம் மலர்ந்தாற் போலவும் அதன் இரத்த நாளம் தண்டுகள் பளிச்சென்று தெரிவது போலவும் ஆனால் மதுரமான குரலில் ஹம்சங்களின் கூக்குரல் கேட்க சரத்காலம் வந்தது போலவும் அந்த வனமே மலர்களால் அங்கம் முழுவதும் அலங்கரித்துக் கொண்ட யுவதியாக ஆனது போலவும் முகம் மலர இருந்தாள். வானம் தாரையாக பெய்த மழை பொன்னால் ஆன கிரணங்கள் போல ஒளி வீசியது. நிலத்தில் நீர் ரத்தனங்களால் நிரம்பியது. அனைத்து ராஜ்யத்தின் பிரஜைகள் கண்களில் ஆனந்த கண்ணீர் பளபளத்தது போல சந்திரனின் முதல் கலை தெரிந்தது. 1000 கண் படைத்த இந்திரன் அல்லது சசி என்ற இந்திராணி ஜெயந்தி என்ற மகளைக் கண்டு மகிழ்ந்தது போல மகிழ்ந்தாள். உலகில் அனைத்து அரசர்களும் வேண்டி பெற்ற கௌரியை மேனா கண்டு மகிழ்ந்தது போல மகிழ்ந்தாள். பூ புத்திரக மலைக்கும் பெயர் பூமியை தாங்குவதால் வந்த பெயர். தன் மகனை தம் 2 மகன்களுக்கும் பின் பிறந்தவள் 2 மார்பகங்களுக்கு மேல் ஒற்றை பொன்மாலை போல என்று நினைத்தாள்.
அதே சமயம் ராணி யசோவதியின் சகோதரனின் மகன் 8 வயதை அடைந்திருந்தான். பண்டி என்று அவன் பெயர். ராஜவர்தன ஹர்ஷ இவர்களுடன் சேர்ந்து வளரட்டும் என்று எண்ணத்துடன் அனுப்பி வைத்திருந்தான். அவன் அந்த வயதுக்குரிய வளர்ச்சி, அடர்ந்த கேசம் மயில் தோகை போல பறந்து தோளில் விழுந்து கிடந்தது. சிவபெருமானின் கோபக்கனலில் பஸ்பமான காமனே எழுந்து வந்து விட்டானோ என்பது போல இந்திர நீலம் என்ற மணிகளை கொண்டு குண்டலங்கள் செய்யப்பட்டிருந்தன. அவன் உடலில் அதன் ஒளிப்பட்டு ஒரு பகுதி நீளமாகவும் மறுபகுதி வெண்முத்துக்களால் ஆனது போலவும் ஆகிவிட்டிருந்தான். அவனை காண நீல நிற கண்ணனும் வெண்ணிற பகவான் ருத்ரனும் சேர்ந்து வந்தாற் போல இருந்தது என்று வர்ணிக்கிறார் கவி. பெருத்த புஜங்களில் புஷ்பராக அங்கதம் என்ற ஆபரணம், சத்திரியர்களை ஒழிப்பேன் என்று அவதரித்த பரசுராமனின் இளம் வயது பாலக ரூபமோ, கழுத்தில் அணிந்திருந்த பொற்சங்கிலியில் கோக்கப்பட்டிருந்த பெரிய பவளம் சிங்கத்தின் நகம் போல மின்னியது. இரண்யகசிபுவின் மார்பில் பகவான் நிருசிங்கனின் நகம் அழுத்திய பொழுது அது உடைந்து விட்டது போலவும் அதன் துண்டு போலவும் இருந்ததாம். அவனும் ராஜகுமாரன், கம்பீரமான அரச வம்சத்தில் வந்தவன் என்ற அடையாளங்கள் தெரிய அந்த இளம் வயதிலேயே தேஜஸ்வியாக இருந்தான். சிறந்த வீர பரம்பரையின் வித்தாக வந்தவன் என்பதால் அரசன் தன் குமாரர்களுடன் இணைந்து வளர அனுமதித்தான். ஈஸ்வரனின் மூன்றாவது கண் போல என்று அரசன் நினைத்தான். மூவரும் ஒருவரை ஒருவர் அன்புடன் ஏற்றுக்கொண்டு இயல்பான நல்ல குணம், தாய்வழி உறவினன் என்பதாலும் மது மாதம், சித்திரை வைகாசி மாதங்கள், அந்த மாதங்களில் வீசும் காற்று மலைய மாருதம், இவை இரண்டும் இணைந்தே வரும் என்பதாலும் அவைகளைப் போல என்று உதாகரணம் சொல்கிறார். மது மாதவ என்பது ஒரு சொற்றொடர். மூவருமாக இளமையை அடைந்தனர். வலிமையான உடல், திடமாக ஊன்றி நின்ற கால்கள், அர்கழா தண்டம், பெரிய கதவின் தாழ்பால் போன்ற புஜங்கள், விரிந்த மார்பும் நல்ல உயரமும் உடைய யுவ புருஷர்களாக பரிணமித்தனர். ஏதோ மகாநகரம் திடீரென முளைத்தாற் போல. ராஜ்யவர்தனும் ஹர்ஷனும் சீக்கிரமே ராஜ்யத்தில் பிரசித்தி பெற்றனர். பாரத கண்டம் மட்டுமல்லாமல் மற்ற தீவுகளிலும் அவர்கள் புகழ் பரவியது. புகழ் என்பது ஒளிவட்டமாக விளங்க அதே போல அவர்கள் வீர தீரமும் தேசங்களை வெற்றி கொள்ளும் திறமையை பறைசாற்றின. சந்திர சூரியன் போல இந்த புகழும் வீர தீரமும் என்று சொல்வோமா?
அக்னியும் காற்றும் போல ஒன்றாக இருந்ததால் பிரகாசமான ஜுவாலை போல என்று சொல்வோமா? பாறை போன்ற கடினமான உடல்வாகு, அதனால் ஹிமவானும் விந்தியமலையும் இணைந்தது என்று சொல்வோமா? நன்கு வளர்ந்த காளைகள் போல கிருதயுகத்து வீரர்கள் போல என்று சொல்வோமா? அருணனும் கருடனும் போல சூரியனாக பகவானின் வாகனம் அருணன், விஷ்ணுவாக கருடன் வாகனம். ஒன்றே இரண்டாக தெரிவதாக கொள்வோமா? இந்திரகோப என்ற பூச்சி செக்க சிவந்த நிறமுடையது. அதுவும் இந்திர நீலம், இரண்டும் நாகேந்திரன் பாம்புகளின் தலைவனான ஆதிசேஷனுக்கு உரியவையே. அதுபோல இருவரும் இருந்தனர். கர்ணனும் அர்ஜுனனும் போல இருவரும் குண்டலங்களும் கிரீடங்களும் தரித்து இருந்தனர். கிழக்கு மேற்கு திசைகள் போல இருவரும் ஆற்றல் மிக்கவர்கள். உதயமும் அஸ்தமனமும் போல எதுவானாலும் சாதிக்க வல்லவர்கள். நீ நிறைந்து அலைகள் சுழன்று செல்லும் சமுத்திரம் போல அளவில்லா பராக்கிரமம். அதே பதம் சமுத்திரத்தின் குணம், எல்லை மீறாத தன்மை இரண்டையும் குறிக்கும். பாரத தேசத்தின் தென்கோடி வரை தங்கள் வெற்றியை நிலைநாட்டினவர்களுக்கு சமுத்திரம் தடை. அர்க்கலா கனமான கதவுக்கு நடுவில் மாட்டும் கட்டை தாழ்பால் விதித்தது போல ஆனதாம். அதற்கு மேல் செல்ல முடியாமல் தடையாக பெரிய சமுத்திரங்கள் இருக்கவும் திரும்பினர். இருவரும் தங்கள் நிழல் தங்களை பிரிப்பதை கூட பொறுக்க முடியாதவர்களாக வெகுண்டனர். நிழல் தனித்தனியாக தெரிவது இயல்பு. அந்த அளவு கூட தங்களுக்குள் வேறுபாடு இல்லாமல் இருந்தனர். அதுவே பாதங்களின் நகங்கள் உராய்ந்தால் வெட்கப்பட்டனர். தன்னகம் மற்றவன் நகம் என்ற உணர்வை தருவதாக நினைத்தனர். கேசத்தை ஒழுங்கு செய்ய வெட்டினாலும் அதே போல உணர்ந்தனர். ஒருவரின் சூடாமணியில் தலையில் அணியும் ஆபரணம், அதில் மற்றவன் பிம்பம் தெரிந்தால் காணப்பிடிக்காமல் குடையால் முகத்தை மறைத்துக் கொள்வார்களாம். பகவான் சண்முகனான சிவகுமாரனே சுவாமி என்றால் அவர்களுக்கு ரசிக்காது. பல பெயர்கள் இருந்தாலும் சுவாமி என்ற பெயர் சண்முகனான முருகனுக்கே உரியது. கண்ணாடிகளில் தன் பிரதிபிம்பத்தையே பார்க்க விருப்பம் இல்லாமல் வேறு யாரோ போட்டிக்கு வந்துவிட்டான் என்பது போல கண்களில் வெறுப்பு தோன்றுமாம். சந்தியா வந்தனங்கள் தனித்தனியே செய்யும் பொழுதும் கைகோப்பி வணங்கும் பொழுதும் பிரிவை பொறுக்க மாட்டார்களாம். மேகங்களின் இடையில் மின்னல் வந்தாலோ வானவில் வந்தாலோ அதை தங்கள் வில்லுடன் ஒப்பிட்டு பேசி மகிழ்வர். சித்திரங்களில் தங்கள் குல மூத்தோர்கள் அவர்களும் சிறந்த வீரர்களே, பிரசித்தி பெற்ற அரசர்களே என்றாலும் தலை வணங்க மாட்டார்கள். சூரியனின் ஒளிமண்டலம் அதன் சக்தியை மட்டுப்படுத்தி விட்டதாக சொல்வர். சமுத்திரத்தின் நடுவில் மந்தரமலையை போட்டு கடைய அனுமதித்தாள் என்பதாக அதன் பெருமை லக்ஷ்மி குறைந்து விட்டதாக பரிகசிப்பர். பலவான் ஆனாலும் சரீரமும் இல்லை, பலத்தை காட்டி போர் புரியவும் இல்லை என்று வாயுவை நிந்தித்தனர்.
இமயமலையில் சமரி என்ற மான்கள் தங்கள் பெரிய தோகையுடன் வளைய வர அனுமதித்த காரணத்தால் சமரி என்ற வகை மான் தோகைகள் பொன்னிறமாக இருக்கும். சூரிய ஒளியில் ஜுவாலை போல பளபளக்கும். அதை காண சூரிய தேவன் வெற்றி பெற அனுமதித்து விட்டதாக கவியின் வர்ணனை. சங்கு போன்ற உயர்ந்த பொருள் ஏன் சமுத்திரத்தின் அடியில் கிடக்க வேண்டும் என்று அங்கலாய்ப்பர். வருணனுடன் போட்டியிடுவர். வருணன் 4 சமுத்திரங்களுக்கும் அதிபதி என்று ஏன் ஏற்றுக்கொள்கிறோம்? நாங்களும் தான் 4 கடல் சூழ்ந்த நிலத்தின் அதிபதிகள் என்பர். அரசர்களின் சத்திரம் என்ற குடை அவர்கள் அரச அடையாளம். அதை நீக்கிவிட்டால் அவர்களுக்கு நிழலே இருக்காதா என்று வாதாடுவார்கள். அதே சமயம் சாதுக்கள் சான்றோர்களிடம் மரியாதையாக இருப்பர். மதுரமான வார்த்தைகள், துஷ்டர்கள் என்று தெரிந்தால் நெருங்காமல் இருப்பது போன்ற நற்குணங்கள் இயல்பாகவே அவர்களிடம் இருந்தன. தினந்தோறும் ஆயுத பயிற்சிகளும் செய்து ஆரோக்கியமாக இருந்தனர். மக்களிடையே ராஜவர்தனன், ஹர்ஷன் என்ற பெயர்கள் பரவி கௌரவமாக நினைக்கப்பட்டனர். ஒரு நாள் மதிய உணவு முடிந்த பின்னர் தந்தை இருவரையும் அறையின் உள்ளே அழைத்தார். குழந்தைகளே, அரசு நிர்வாகத்தில் நம்பிக்கையான உதவியாளர்கள் பணி செய்பவர் மிக முக்கியமான அங்கம். இவர்கள் பரமாணு போன்றவர்கள். வெளியில் தெரியாமல் இவர்களின் செயல்கள் சிறு சிறு செயல்களே ஆனாலும் பரமாணுக்கள் சேர்ந்து ஒரு பொருள் உருவாகுவது போல மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியவை. யாரையுமே சிறியவர்கள் என்றோ அறியாத எளியவர்கள் என்றோ அலட்சியம் செய்யக்கூடாது. வெறும் விளையாட்டாக எதையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். கொள்கைகள் இன்றி ஒரு சிலர் சமயமறிந்து தன்னலத்தை பேணுவதே குறியாக முகத்திற்கு எதிரே புகழ்ந்தும் வெளியில் இகழ்ந்தும் பேசுவர். இவர்களை தூர்த்தர்கள் என அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். இவர்களிடம் விலகியே இருங்கள். மயில்கள் தோகை விரித்து ஆடுவதை ரசிக்கலாம், ஆனால் அதுவே நிரந்தரம் அல்ல. மயூரதாம் என்ற பதம் பயனின்றி பேசுவதையும் குறிக்கும். கண்ணாடியில் பிரதிபிம்பம் தெரிவது போல உள்நுழைந்து தங்களை அணுக்கமானவராக காட்டிக்கொள்ள விழைபவர்கள் இவர்கள். இவர்களை கண்காணித்து விலகி இருங்கள். இவர்களை பல்லவிகா விடர்கள் என்பார்கள். கனவில் காண்பது எந்த அளவு உண்மையோ அவ்வளவே இவர்களின் பேச்சும் நடத்தையும். அருகில் வந்து மிக்க அன்புடையவர்கள் போல நடிப்பார்கள். அவர்கள் நோக்கமெல்லாம் முடிந்தவரை செல்வத்தை அபகரிப்பதே. மிக்க கவனமாக இருந்து இதுபோன்ற சகவாசத்தில் இருந்து காத்து கொள்ளுங்கள். அனாவசியமான பேச்சுக்கள், பொதுவான நாகரிகமான பண்புகள் இல்லாதவர்களின் நட்பை முளையிலேயே வெட்டி விடுங்கள். தேவையில்லாத களைகள் பயிரை நாசம் செய்யும். அதனால் உங்களுக்கு மிகச்சிறந்த உண்மையான நம்பிக்கைக்கு பாத்திரமான உளவாளிகளை நியமித்திருக்கிறேன். மாளவ அரசனின் குமாரர்கள் சூரர்கள் குமாரகுப்தன், மாதவகுப்தன் என்ற இருவரையும் நியமித்திருக்கிறேன். இவர்கள் இருவரும் என் இரு தோள்கள் போல என் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள். இவ்வாறு சொன்னவர் வாயிற்காப்போனை அழைத்தார். ஏதோ சொல்லி அனுப்பினார். இருவரும் வாசலை நோக்கியபடி இருந்தனர். மூத்தவன் குமாரகுப்தன் முன்னால் வர இளையவன் மாதவகுப்தன் உடன் வந்தான். வியப்புடன் நோக்கினர். 18 வயது இருக்கும். அதிக உயரமும் இல்லை, நிதானமான உயரம். மூத்தவன் குமாரகுப்தன் அதைவிட அவர்களை கவர்ந்தது தன்னம்பிக்கையுடன் தயக்கமின்றி வந்த விதமும் தன்னை அறிந்தவர், தன் செயலில் திடமான அறிவுடையவர் என்பதை தெரிவித்தன. அந்த கம்பீரமான நடையே பல அரசர்களுக்கு கூட இல்லையே என நினைக்க வைத்தது. பூமி அதிராமல் வைத்த அடிகள், ஆனாலும் உறுதியாக நிலைத்து நிற்பது, உயரம் தாண்டுதல் போன்ற உடற்பயிற்சிகளை இடைவிடாமல் செய்து திண்ணென்றிருந்த கால்கள், ஆரோக்கியமான உடலை உடையவர்கள் என்பதே அரசகுமாரர்களுக்கு அவர்களிடம் ஈடுபாட்டை தந்துவிட்டது. இடை சிறுத்து பாற்கடலை கடைந்த சமயம் இடைவிடாது தேவதானவர்கள் வாசுகியை கொண்டு அதன் உடலை உரசி அலைக்கழித்ததால் சிறுத்த மந்தரமலை போல இழைத்து கிடந்தது. பரந்த மார்பு அவர்களுடைய நட்புணர்வை காட்டுவது போல இருந்ததாம். நீண்ட கைகள் இளமையின் பெருமையை காட்டியதாம். இடது கை வில்லை தாங்கி அடையாளம் பெற்றிருக்க அதில் உயர்ந்த ரத்தனத்தால் ஆன கங்கணம் அலங்கரித்தது. காதுகளில் சிவந்த உயர்மணிகளால் ஆன குண்டலங்கள் ஒளி வீசின. கேயூரம் என்ற ஆபரணத்தில் பல இலைகள் வடிவத்தில் அலங்கரித்தும் அதன் நடுவில் சந்திரன் போன்ற ஒரு வடிவம், கண்களின் இமைகள் பெரிதாக கண்கள் கீழ் நோக்கி இருப்பது போன்ற தோற்றத்தை கொடுத்தது. செல்வ மதம் கொள்பவர்களுக்கு பாடம் கற்பிப்பது போல குமாரகுப்தன் ஒரு சிவந்த புஷ்பத்தை தலையில் வைத்திருந்தான். நெல்லிக்காய் பூவின் அம்லாதகி பெயர் அதையும் அணிந்திருந்தான். சிறுவயது முதலே தன்னடக்கம் பயின்று புலன்களை ஜெயித்தவர்கள். அதனாலேயே நம்பிக்கை வளர செய்தனர். நல்ல குடிப்பிறப்பு அவர்களின் வினயத்தில் தெரிந்தது. சந்திரன் சூரிய ஒளியை தன்னுள் கொள்வது போல அவர்களின் ஆற்றல், கவர்ச்சிகரமான அவர்களது சீலம் நன்னடத்தையில் மறைத்து கொண்டிருந்தனர் போலும். அவன் பின்னால் வந்த இளையவன் மாதவகுப்தன் மூத்தவனை விட அதிக உயரமும் வெண்மையான பால் போன்ற நிறமும் மனசிலா என்ற மலை போல இருந்தான். இவன் அழகிய மாலதி புஷ்பங்களின் குவியல் தரும் இதமான மணம் போல இருந்தான். புருவங்களில் யௌவனமும் வினயமும் ஒன்றுக்கொன்று விரோதமானது என்பது போன்ற ஒரு உணர்வை காட்டியது.
அரசனிடம் அவனுக்கு இருந்த மரியாதையால் தானும் தீரன், மன அடக்கம் உள்ளவன் என்பதால் தன் எதிர்ப்பை சற்றும் காட்டாமல் அமைதி காத்தான். மார்பில் சந்தனம் பூசியிருந்தது குளுமையாக இருந்ததோ அல்லது கனமான பூ மாலையினால் சங்கடம் அடைந்தானோ பொறுமையின்றி காணப்பட்டான். நல்ல வீரன். இருவரும் உள்ளே நுழைந்தாலும் அருகில் வராமல் தள்ளியே நின்றனர். அங்கு இருந்தபடியே 5 அங்கங்கள் நிலத்தில் பட வணங்கினர். அரசன் அவர்களை அன்புடன் பார்த்து ஆசனத்தில் அமரச் செய்தார். ஒரு வினாடி அமைதியாக கடந்த பின் அவர்களை பார்த்து ஆணையிட்டார். இன்றிலிருந்து நீங்கள் இருவரும் ராஜகுமாரர்களை தொடர்ந்து செல்லும் பாதுகாவலர்கள் ஆவீர்கள். அவர்களும் உங்கள் ஆணையரசே என்றபடி தலை குனிந்து எழுந்தவர்கள் ராஜ்யவர்தனன் மற்றும் ஹர்ஷனை பார்த்தும் வணக்கம் செய்தனர். இந்த இருவரும் தந்தையிடம் அனுமதி பெற்று வெளியே வந்தனர். அது முதல் நால்வரும் இணைந்தே இருந்தனர். கண்மூடி திறக்கும் நேரம் கூட அவர்களிடையே பிரிவு என்பதே இருக்கவில்லை. உள்மூச்சு வெளிமூச்சு போலவும் இரவும் பகலும் கண் எதிரில் இருந்தனர். அக்கம் பக்கம் நின்றபடி இரு புஜங்கள் காப்பது போல அவர்கள் காவல் காத்தனர். ராஜஸ்ரீ என்ற மகள் நடனம் ஆடுவதிலும் பாடுவதிலும் மேலும் பல கலைகளையும் கற்றுத் தேர்ந்தாள். ஒத்த குணமுள்ள ரசிகர்களாக கலைகளில் ஈடுபாடுடைய சகிகள் அமைந்தனர். இளமை ஆட்கொள்ளும் வரையில் அவள் உலகம் கலைகள் மேலும் புதியனவற்றை கற்பது என்று காலம் சென்றது. புதிய கலைகள் எதுவானாலும் முனைந்து கற்றுக்கொள்வதும் அதில் திறமை வாய்ந்தவர்களை முன்னோடிகளாக மதிப்பதும் அவள் குணமாயிற்று. பாணம் அம்பு ஒரே லட்சியத்தை தான் அடையும் என்பது பொது வழக்கு. அதுபோல அரசர்களின் கவனம் அவள் பால் சென்றது. தங்கள் நாட்டு தூதுவர்களை அனுப்பி தங்கள் விருப்பத்தை தெரிவித்தனர். அரசனோ அதை கண்டு கொள்ளாமல் இருந்தான். ஒரு நாள் அரசன் பிரபாகரன் தன் அறையில் இருந்த சமயம் வெளியிலிருந்து ஒருவன் பாடுவது காதில் விழுந்தது. மேகம் இரண்டு நீர் நிரம்பியதாக ஆனதும் நதிகள் தங்கள் பால் இழுத்து கொள்ளவே விழைகின்றன. இளமையின் அடையாளமாக ஸ்தனங்கள் வளர்ந்து பூரிப்புடன் இருக்கும் பெண்களை பெற்ற தந்தைமார் சற்று கவனமின்றி இருந்தாலும் யௌவனம் அடைந்த மகள் தன் தந்தைக்கு பொறுப்பை எப்படியோ நினைவுபடுத்தி விடுகிறாள். இதை கேட்ட அரசன் பணியாளர்களை அனுப்பிவிட்டு அரசி இருக்கும் இடம் வந்தார். யசோவதியிடம் வந்து, தேவி, நம் மகள் ராஜஸ்ரீ தற்சமயம் இளமையின் நுழைவாயிலில் இருக்கிறாள். அவள் அறிவையும் கலையையும் ரசிக்கும் நான் இந்த விஷயத்தை மறந்தே போனேன் போலும். இது நமது பொறுப்பை நினைவுபடுத்துவது போல இந்த பாடலை கேட்டு விழித்து கொண்டேன். மேகம் எப்படி அதன் காலம் வந்ததும் ஆகாயத்தில் கூடி கனத்து உலகை இருட்டில் மூழ்கச் செய்கிறதோ அதுபோல வளர்ந்துவிட்ட என் மகள் என் மனதில் கவலையை கிளப்பிவிட்டு விட்டாள். யாரோ முன்பின் தெரியாதவனிடம் என் மகளை ஒப்படைக்க மாட்டேன். மடியிலும் தோளிலும் போட்டுக்கொண்டு வளர்த்த என் மகள் அவளை பிரிவதா?
என் மனம் ஒப்பவில்லை. இதென்ன தவறான வழக்கம்? தன் உயிருக்கு உயிரான மகளை கன்னியாதானம் என்ற பெயரில் யாருக்கோ தருவதாவது? என் மகளை அபகரித்து கொண்டு போக விடுவதா? இந்த வழக்கம் இந்த யுகத்தின் களங்கம். பின்னால் பிரிய வேண்டியிருக்கும். அது மனதை வாட்டும் என்பதை அறிந்ததாலேயேதான் போலும் பெற்றோர் பிறந்திருப்பது பெண்ணென்றால் கொண்டாடுவதில்லை. தன் வாரிசு என்பதால் மகனோ மகளோ சமமான மகிழ்ச்சியை தானே தருகிறார்கள். கண்ணீர் பெருகி வழிய மாற்றானுடன் அனுப்ப வேண்டுமே என்ற கவலை. மணமாகும் முன் வீட்டு வாசலை தாண்டாமல் வளர்க்கிறார்கள். பெண் பிறந்து இருக்கிறாள் என்று கேட்டவுடன் கண்ணீர் பெருக்கும் தந்தைமார் உண்டு. அவர்களை நான் வியப்புடன் நோக்குவேன். என்றோ பிரிய வேண்டும் என்பது அவ்வளவு துக்கமா என்ன? திருமணமே வேண்டாம் என்று சிலர் பெண்கள் அருகாமையே வேண்டாம் என்று காடுகளில் வசிக்கிறார்கள் போலும். என்ன செய்ய, உலகில் இருக்கும் வரை நாம் மற்றவர்களை அனுசரித்துத்தானே வாழ வேண்டும். இதை கேள். தற்சமயம் உள்ள அரசர்களில் பலர் பெண் கேட்டு வந்துள்ளனர். அனைவருமே நல்ல குலத்தினர், குணவான்கள், எனக்கு பரிச்சயமானவர்களே. அவர்களில் நெற்றி திலகம் போல தனித்து தெரிபவர் மாகேஸ்வரனின் பாதங்களில் தங்களை அர்ப்பித்தவர்கள் மௌகர வம்சத்தினர். அவந்திவர்மா அதன் அரசர். அனைவராலும் மதித்து போற்றப்படுபவர். அவர் மூத்த மகன் கிரகவர்மா என்பவன் தந்தையைப் போலவே நல்ல குணவான். அவனுக்காக பெண் கேட்டு தூது அனுப்பியிருக்கிறார் அவந்திவர்மா. பெற்றோர் சாதாரணமாக பெண் கொடுக்கும் சமயம் நல்ல குலமா என்பதை கவனிப்பர். இவர் சிவபெருமானை பூஜிப்பது போலவே பல சிற்றரசர்கள் வந்து வணங்கும் பெருமை பெற்றது இந்த மௌகரி வம்சம். எனவே நீயும் பார். உனக்கு சம்மதமானால் நான் இவர்களுக்கு பதில் அனுப்புகிறேன்.
இவ்வாறு அரசன் சொல்லி முடிக்கும் முன் கணவன் சொல்வது சரியே என்று மனம் சொன்னாலும் அதற்குள் மகளை புகுந்த வீடு அனுப்புவதா என்ற எண்ணம் மேலோங்க தாயார் யசோவதியின் கண்கள் குளமாயின. ஆரியபுத்திர, நான் என்ன சொல்ல இருக்கிறது? மகளை வளர்க்கும் பொறுப்பு வரைதான் தாயார்கள் தங்கள் மகளிடம் உரிமை எடுத்துக்கொள்வது. கன்னியாதானம் என்ற செயலில் தந்தைமார்தான் தீர்மானிக்கிறார்கள். வளர்ந்த மகளை திருமணம் செய்து கொடுத்து அவர்களுடன் வாழ அனுப்பத்தான் வேண்டும் என்ற காரணத்தாலேயே பெண்களை அதிகமாக பெற்றோர் போஷித்து அன்பு செலுத்தியும் வளர்க்கிறார்கள். வாழ்நாள் முழுவதும் சிரமப்படாமல் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் நம் மகள். அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்றாள். அடுத்த இதழில் ஹர்ஷ சரிதம் என்ற இந்த நூலின் 4வது பகுதி நிறைவேறும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.